என்னோட பேரு ஆதிரை அப்படின்னு அவங்க சொல்லும்போது எல்லாருக்கும் வரும்ல, ஒரு பெண்ணோட பெயரை கேட்டோடனே இவங்களுக்கு வயசு கொஞ்சமா இருக்கக்கூடாதா, இவங்களை நம்ம லவ் பண்ணிடக்கூடாதா, குரல் அப்படி இனிமையா இருக்கே அப்படிங்கிற மாதிரி என்னோட மனசுலயும் நிறைய ஓடுச்சு. எப்படியும் இவங்களை பார்த்து நம்ம காதல் பண்ணிடுவோம், இவங்க கூட எப்படியாவது பயணிப்போம் அப்படின்னு நான் நினைச்சேன். ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. அப்படி டெக்ஸ்ட் பண்ணிட்டே இருக்கும்போது எப்படியாவது உங்களை மீட் பண்ண முடியுமா ப்ளீஸ் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, முதல் முறையா நீ வேலைக்கு போகும்போது அந்த அன்னைக்கு ஈவினிங் நீ நானும் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நானும் சந்தோஷமா 1ஆம் தேதி வேலைக்கு போறேன். வேலைக்கு போயிட்டு அன்னைக்கு ஈவினிங் அவங்கள பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணிட்டே இருக்கேன். ஒரு மெசேஜ் வருது, அவங்களால முடியாம அவங்கள ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்ன பண்றது ஏது பண்றதுனே தெரியல. என்னோட வாழ்க்கையில ஒரு தீபத்தை ஏற்றி வச்சவங்க இன்னைக்கு உடம்பு முடியாம ஹாஸ்பிட்டல் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு பதட்டம். அந்த மெசேஜ் பண்ணவங்க யாருன்னு சொல்லிட்டு ப்ளீஸ் ப்ரோ அவங்க எங்க இருக்காங்க என்ன பண்றாங்க ப்ளீஸ் எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமா நான் ஓடிட்டே இருக்கேன். பக்கத்துல தான் ஹாஸ்பிட்டல். நான் போய் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்துட்டு அவங்க இறந்துட்டாங்க. எனக்கு ரொம்ப மனசு வருத்தமா இருந்தது. என் வாழ்க்கையில எனக்கான ஒரு லட்சியத்தை ஏற்றி வச்சவங்க இன்னைக்கு உயிரோட இல்லையே அப்படின்னு ஒரு கவலையா இருந்தது. நான் ரொம்ப அழுதேன். அவங்க ஒரு ஊனமுற்றவங்க. உடல்ல வேணா அவங்க ஊனமுற்றவங்களா இருக்கலாம், உள்ளத்துல அவங்க ஊனம் இல்லை அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவங்க முகத்தை முதலும் முடிவுமா ஒரே இடத்தை தான் பார்த்தேன், அந்த மருத்துவமனையில. அவங்களுக்கு ரெண்டு காலும் செயலிழந்திருந்தது. ரெண்டு கால் மட்டும்தான் இல்லை, ஆனா அவங்க மனசு எல்லாரோட வீட்லயும் நடந்து போய் அவங்க வீட்டுல லட்சுமி கடாட்சமா பணங்களை கொடுத்து சந்தோஷத்தை கொடுத்து மகிழ்ச்சி கொடுத்து நிறைய பேரை அவங்க வாழ வச்சிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சு. எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு இல்லாம இருக்காங்க, எத்தனை பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் முடிவு பண்ணி இன்னைக்கு 15 பிரான்ச் ஓபன் பண்ணி வச்சிருக்கோம். அந்த பிரான்ச் எல்லாமே ஒவ்வொருத்தவங்களும் வேலை இல்லாம கஷ்டப்படுற அத்தனை பேருக்கும் ஃப்ரீயா நீங்க இங்க போங்க அங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெசியூம் அனுப்புறதுக்காக ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு எல்லாமே ஆதிரி தான் காரணம். அவங்கள தான் ட்ரஸ்டியா ஆரம்பிச்சு இந்த வாழ்க்கை பயணம் போயிட்டு இருக்கு. ஸோ இவ்வளவு நேரம் உங்களோட காதுகளையும் உங்களோட மனதையும் இந்த கடிதத்தை கொடுத்ததுக்கு நன்றி. நான் உங்கள் கணியன். கணியன் அப்படின்னு சொல்லும்போது பேர்லையும் சந்தோஷத்தை கொடுத்த அந்த ஆதிரிக்கு நன்றி சொல்லிட்டு இங்க எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.